ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கார சட்னி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டே நிமிஷத்தில் சட்டுன்னு எளிமையான கார சட்னி. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஐம்பது கடலப்பருப்பு போட்டிருக்கேன். அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஒரு துளி இஞ்சி, அஞ்சு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். ஒரு துளி புளி போட்டுக்கலாம். புளி ரொம்ப போடாதீங்க, ரொம்ப புளிப்பாயிடும். நம்ம தக்காளி போட்டதோட கொஞ்சம் புளி கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வதக்கந்த நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த கார சட்னி வந்து இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு தும்பர் போட்டுக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சாச்சு. இந்த சட்னி நல்லா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.